இந்த வாகனங்கள் வச்சிருக்கிறோம் நாங்கள், எங்களுக்கு வந்து சரியாக அந்த சவாரி கிடைக்கல, சரியாக மூவிங் ஆகலை, நமக்கு வந்து விரயங்கள் இல்லாமல் இருக்கணும், வருவாய் இருக்கணும். அப்படி பண்ணும்போது இந்த பரிகாரத்தை செய்தோம்னால் இந்த ரெண்டு பொருளும் சேர்ந்து மூணு பொருளாக சேர்ந்து கலந்துரும். கலந்த உடனே என்ன பண்ணுங்க, இதெல்லாம் வீட்டுக்குள்ளே தான் பண்ணணும், வெயிலில் பண்ணக்கூடாது, வெளிச்சம் பார்க்கக்கூடாது. இதை செய்யும் போது வெளிச்சம் பார்க்க கொண்டாந்து உங்களுடைய வாகனம் பேனட்டெல்லாம் திறந்துங்க, டிக்கியெல்லாம் திறந்து வச்சுக்கோங்க. திறந்துட்டு இந்த தீர்த்தத்தை எடுத்து ஃபுல்லாக தெளிச்சு விட்ருங்க. இப்படி செய்தால் வசீகரத்தன்மை வந்துடும், விரயத்தை வைக்காது, பணத்தை சேர்க்கும், நல்ல மனசும் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும், அப்படியே ஓடும். இது சொந்த வண்டி, வாடகை வண்டி, காரு, பஸ்ஸு, ஆட்டோ, பைக்கு, எதுக்கு வேணாலும் இதை இந்த மாதிரி பயன். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாகனங்கள் வச்சுருக்கிறோம் நாங்கள், அந்த வாகனங்கள் சரியாக எங்களுக்கு, அதாவது நான் சொல்கிறது வாடகை வாகனங்கள், எங்களுக்கு வந்து சரியாக அந்த சவாரி கிடைக்கல, சரியாக மூவிங் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ரிப்பேர் வருதுன்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி சொந்த வண்டியாக இருந்தாலும் சரி, ரிப்பேர் வர்றதுக்கு இதை தடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாகனங்களுக்கு சரியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லை, இந்த செவ்வல நீர் அப்படின்னு ஒரு இளநீர் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இளநீர் கடைகள்லாம் இளநீர் இருக்கு இல்லையா, அதில் செவ்வல நீர்னு ஒரு இளநீர் இருக்கும். அந்த செவ்வல நீரை வாங்கிக்கிங்க. வாங்கி ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்துக்கணும். இதை ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து தான் இந்த பரிகாரம் செய்ய முடியும். செய்து இந்த இளநீரை வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே கொண்டாந்து அந்த இளநீருக்கு பொதுவாக நம்ம நினச்சி பூஜை பண்ணி சுவாமி கும்பிட்டுங்க. கும்பிட்டுட்டு அந்த தலையை இருக்குன்னா அந்த சீவி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த அந்த ஓடு மட்டும் எடுத்தால் தண்ணி வந்துருன்ற மாதிரி வெட்டி வாங்கிட்டு வந்துருங்க. வீட்டுக்கு வந்தோடனே இதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த ஓடை வெட்டி திறந்துக்குங்க. திறந்துட்டு என்ன பண்ணுங்க, அதில் ஒரு ரெண்டு ஏலக்காயை உடச்சி உள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சளை, குண்டு மஞ்சளை இழைச்சி ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு சிட்டிகைக்கு உள்ளே போட்டுருங்க. போட்டு அப்படியே மெதுவாக குலுக்கிட்டிங்கன்னா அது இந்த இளநீருக்குள்ளே இந்த மூணு பொருளும் கலந்து, இந்த ரெண்டு பொருளும் சேர்ந்து மூணு பொருளாக சேர்ந்து கலந்துரும். கலந்த உடனே என்ன பண்ணுங்க, இதெல்லாம் வீட்டுக்குள்ளே தான் பண்ணணும், வெயிலில் பண்ணக்கூடாது, வெளிச்சம் பார்க்கக்கூடாது. இதை செய்யும் போது வெளிச்சம் பார்க்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருக்கிற வெளிச்சம் போதும், சூரியன் படக்கூடாது. வேற ஒன்றும் இல்லை, வெளிச்சம்ன்றது சூரியனை சொன்னேன். பண்ணி அதுக்கப்புறம் இதை கொண்டாந்து வேற பாத்திரத்தெல்லாம் மாற்றக்கூடாது, இதை வெறும் அப்படியே கொண்டாங்க. கொண்டாந்து உங்களுடைய வாகனம் பேனட்டெல்லாம் திறந்துங்க, டிக்கியெல்லாம் திறந்து வச்சுக்கோங்க. திறந்துட்டு இந்த தீர்த்தத்தை எடுத்து ஃபுல்லாக தெளிச்சு விட்ருங்க. வண்டி முன்னாடி பின்னாடி டயரு கீருன்னு எல்லா இடத்துலையும் தெளிக்கலாம். எல்லா இது வந்து சொந்த வண்டி, அதாவது வா நம்ம அந்த டீ போர்டு வாடகை வண்டி தான்லாம் இல்லை, சொந்த வண்டிக்கும் செய்யலாம், லாரிக்கும் செய்யலாம், பஸ்ஸுக்கும் செய்யலாம். உங்ககிட்ட எந்த ரகமான வாகனங்களாக இருந்தாலும் செய்யலாம். அதாவது வீண் விரயத்தை வைக்காது, வண்டி நமக்கு நல்லா ஓடும், ரிப்பேர்கள் கொடுக்காது, வண்டி நல்லா போகிறதுக்கும், வாடகையாக இருந்தால் வாடகைகள் நல்லா வர்றதுக்கும், சவாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஆட்டோ, இப்படி எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். டூ வீலர் கூட பயன்படுத்தலாம். இது நமக்கு வந்து விரயங்கள் இல்லாமல் இருக்கணும், வருவாய் இருக்கணும்.
அப்படி பண்ணும்போது இந்த பரிகாரத்தை செய்தோம்னால் உங்களுக்கு அது நல்லா இருக்கும். இது வந்து எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தான் இதை செய்யணும், மற்ற நாட்களுக்கு இதை செய்யக்கூடாது. இந்த பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கோங்க. செவ்வல நீர் கேட்டால் தருவாங்க. அதை ஞாயிற்றுக்கிழமை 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 தொடர்ந்து ஒரு ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த மாற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியும். இது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு சின்ன பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செய்யும்போது நீங்கள் நினைச்ச அந்த வாகன சம்பந்தமான பிரச்சனை தீரும். தீர்ந்தால் உங்களுக்கு தேவையான பணங்கள், நம்ம எதை நோக்கி இதை செய்கிறோமோ அந்த காரியம் நடக்கணும்னு வச்சுங்களேன். ஒன்பது வாரம் ஆனால் கண்டிப்பாக செய்தாகணும் இதை. அது போக ஒரு எலுமிச்சம்பழத்தை சுற்றி போட்டு உடைச்சிங்க, அது பொதுவாக. ஆனால் பூசணிக்காய் சுற்றி போட்டு உடைக்காதீங்க. அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது என்ன செய்யணும், அது தவறு, அது ஆனால் செய்யறதுக்கு எந்த முறைன்றதெல்லாம் வீடியோ இருக்குது. எலுமிச்சம்பழம் மட்டும் சுற்றிக்கிங்க. சுற்றி அதை போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்க்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி எல்லா வாகனத்துக்குள்ளேயும் வாசனை திரவியம் பயன்படுத்துங்க. வாசனை திரவியம்னா அந்த இது மாதிரிலாம் வச்சு வாசனை அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அர்த்தர் மாதிரியான வாசனை திரவியங்களை பயன்படுத்துங்க. அது பண்ணும்போது நமக்கு அந்த வண்டி வசீகரத்தை கொடுக்கும். நல்லவங்க ஏறுவாங்க, கெட்டவங்க ஏறுவாங்க, தீட்டானவங்க ஏறுவாங்க, இப்படி பல தரப்பட்ட மக்கள் அதில் நான் கெட்ட எண்ணத்தோடு இருக்கவங்க ஏறுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. சவாரின்னு வந்துட்டோம்னா பொதுவானாலும் வந்துட்டு பார்க்க முடியாது. வாசனை திரவியம் இருந்ததுனால் இதெல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும், ஒரு வசீகரத்தை கொடுக்கும். இதை செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு வாசனை திரவியத்தையும் போட்டுருங்க. இது எப்படின்னா இந்த வாசனை திரவியம் இயற்கை திரவியம், அது நீங்கள் வெளியில் கேட்டுங்க. அந்த அர்த்தரு அதில் நிறைய ரகங்கள் இருக்குது. இல்லை நம்மக்கிட்ட வேணும்னாலும் நாங்கள் தரோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது மில்லி, அதாவது ஐம்பது கிராம்னு சொல்லுவோம் இல்லையா, ஐம்பது எம்எல், அதை தாண்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை வாங்கினா இந்த மாதிரி வாகனங்களுக்கெல்லாம் நிறைய சாமி ரூமுக்கும் பயன்படுத்தலாம். வாகனங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாசனை திரவியத்தை பயன்படுத்துங்க. இப்படி செய்தால் வசீகரத்தன்மை வந்துடும், விரயத்தை வைக்காது, பணத்தை சேர்க்கும், நல்ல மனசும் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். விரயத்தை இப்போ ரிப்பேருக்கு பேருன்னு இல்லாமல் நல்லபடியாக ஓடும். இது சொந்த வண்டி, வாடகை வண்டி, காரு, பஸ்ஸு, ஆட்டோ, பைக்கு எதுக்கு வேணாலும் இதை இந்த மாதிரி பயன்படுத்துங்க. வாசனை திரவியம் நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். கிடைக்கலன்ற பட்சம் இதுக்குன்னே உண்டான திரவியம் இருக்குது. ரசம்னு சொல்லுவோம் நாங்கள் அதை, திரவிய ரசம்னு பேர் எங்ககிட்ட. நீங்கள் கடையிலனாக்கா அது சென்ட் மாதிரி தான், அதாவது அந்த லிக்விட் மாதிரி, இந்த ஸ்ப்ரே இல்லாமல் அந்த இது மாதிரி இருக்கும், எண்ணெய் மாதிரி இருக்கிறது வாங்கிக்கிங்க. தேவைன்னா எங்கிட்ட சொன்னாலும் உங்களுக்கு நம்ம கொரியரில் பண்ணி விட்றோம். நன்றி. இதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.